நள்ளிரவில் நடந்த பயங்கரம், சுட்டுக் கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கடந்த கால ஆட்சியாளர்களின் பிரதியாக காணப்படும் anura கஜேந்திரகுமார் சாடல். வாக்குக்காக தேசிய தலைவரை பயன்படுத்தும் anura தரப்பு, கிண்டலடித்த சாணக்கியன். யாழில் கணவன் தாக்கியதால் இளம்பெண் எடுத்த விபரீத முடிவு. டெஸ்லா வாகனங்களை சேதப்படுத்தியவர்களுக்கு கடும் மிரட்டல் விடுத்த அமெரிக்க ஜனாதிபதி. மகனுடன் முற்றிய முரண்பாடு, யாழில் தாயொருவரின் விபரீத முடிவு. யாழ் பல்கலையில் தமிழ் டிப்ளோமா பட்டம் பெற்ற பௌத்த துறவி. விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்பட உள்ள மகிந்த. மாத்தறையில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். தேவேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு கோவிலின் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்பாக உள்ள சிங்கசன சாலையில் நேற்றிரவு 11:45 மணியளவில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேனில் வந்த 2 அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் T56 மற்றும் 2 9 மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட 2 இளைஞர்கள் நண்பரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருந்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. வேனில் வந்த ஆயுததாரிகள் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் 80 மீட்டர் தொலைவில் ஒரு பக்க வீதியில் துப்பாக்கி சூடு நடத்தியவர்களால் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு வேனை தீ வைக்கப்பட்ட நிலையில் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த துப்பாக்கி சூட்டில் பலியானவர்கள் தெவினுவர பிரதேசத்தில் வசிக்கும் 28 மற்றும் 29 வயதுடைய யமேஸ் நதீஷான் மற்றும் பசிந்து தாருகை என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். துப்பாக்கி சூட்டை நடத்திய நபர்கள் அல்லது துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் குறித்து இதுவரை எதுவும் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்த பல போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். நாட்டின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும், அனுராதபுரம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை நேரத்தில் பனிமூட்டமான நிலைமை நிலவக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த கால ஆட்சியாளர்களைப் போலவே பொதுமக்களின் பிரச்சினைகளை anura அரசு கண்டுகொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் குழுநிலை விவாதத்தில் கருத்துரைத்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் த பினேன்ஸ் என்ற நிறுவனத்தில் பணத்தை வைப்பிலிட்ட மக்களுக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். மூடப்பட்ட த பினான்ஸ் நிறுவனத்தில் பணத்தை வைப்பிலிட்ட மக்களுக்கு இதுவரையில் தீர்வு வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நிறுவனம் மூடப்படுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்னரும் அந்த நிறுவனத்தினால் சுமார் 1000 மில்லியன் ரூபாய் நிதி திரட்டப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த நிறுவனத்தின் சொத்துக்களை ஏலத்தில் விற்பனை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் தற்போதைய மதிப்பீட்டை விடவும் குறைந்த அளவில் அவை விற்பனை செய்யப்படுவதாக அந்த மக்களுக்கு சந்தேகம் நிலவுகிறது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தல் வாக்குகளுக்காக தலைவர் பிரபாகரனின் பெயரையும் ஊரையும் நாடாளுமன்றில் உச்சரிக்கும் அளவிற்கு ஆளும் தரப்பினர் வந்துள்ளமையை நாங்கள் வாழ்த்துகிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்றொழில் அமைச்சர் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலேயே பலதரப்பட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டு செல்கின்றார். ஏனெனில் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காக தலைவர் பிரபாகரனை பற்றியும் அவரது ஊர் பற்றியும் கதைப்பதை நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஆனால் வாயால் மட்டும்தான் வடமாகாணத்திற்கும் மற்றும் கிழக்கு மாகாணத்துக்கும் உம்முடைய செயற்பாடு இருந்திருக்கின்றதே தவிர 6 மாத ஆட்சி காலத்தில் எதுவும் நடக்கவில்லை என அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். யாழ் கட்டுடை அரசடி வீதி பகுதியைச் சேர்ந்த யோ நாகராணி என்ற 20 வயதுடைய 4 மாத குழந்தையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கும் கணவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கணவன் அவரை தாக்கியுள்ளார். இதனால் மனவிரக்தி அடைந்த குறித்த பெண் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டெஸ்லா வாகனங்கள் மற்றும் அதன் மையங்களை சேதப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் குறித்த நபர்கள் எல்சால்வடாரில் உள்ள உலகிலேயே மிக மோசமான சிறைக்கு அனுப்பப்படலாம் என்றும் எச்சரித்துள்ளார். அமெரிக்கா உட்பட பல நாடுகளில் எலான் மஸ்க் மற்றும் அவரது டெஸ்லா வாகனங்களுக்கு எதிராக திடீர் எதிர்ப்பலைகள் எழுந்துள்ளன. அதனைத் தொடர்ந்து டெஸ்லா சொத்துக்களை தாக்க பெட்ரோல் குண்டுகளை பயன்படுத்தியதாக 3 பேர் மீது நீதித்துறை குற்றம் சாட்டியுள்ளது. சிலர் தங்கள் டெஸ்லா வாகனங்களில் எலான் மஸ்க் தனது சுய புத்தியை இழக்கும் முன்னர் வாங்கிய வாகனம் இதுவெனவும் ஸ்டிக்கர்களை பதித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்தே டொனால்டு ட்ரம்ப் இந்த மிரட்டலை விடுத்துள்ளார். சமீப நாட்களில் கடும் பின்னடைவை எதிர்கொண்டு வரும் எலான் மஸ்க் மற்றும் டெஸ்லா நிறுவனத்துக்கும் ஆதரவாக ஜனாதிபதி ட்ரம்ப் பேசி வருகிறார். அத்துடன் டெஸ்லா நிறுவனத்தை தமது ஆதரவாளர்களின் விளம்பரப்படுத்தவும் அதன் பங்குகளில் முதலீட்டை ஊக்குவிக்கவும் முயற்சிகளை முன்னெடுக்கின்றார்.
கடந்த ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் டெஸ்லா நிறுவனம் பங்கு சந்தையில் 50% சரிவை கண்டுள்ளது. இதற்கு முதன்மை காரணமாக கூறப்படுவது ட்ரம்ப் நிர்வாகத்தில் எலான் மஸ்க் தலைமையில் செயற்படும் DOGE என்ற அமைப்பின் செயற்பாடுகளை என தெரிவிக்கப்படுகின்றது. DOGE அமைப்பால் பல ஆயிரம் அரசு ஊழியர்கள் வேலையிழந்துள்ளனர். பல அரசு அமைப்புகள் மூடப்பட்டு வருகின்றது. இதன் எதிர்வினைவாகவே மக்கள் டெஸ்லா நிறுவனத்தின் மீது திரும்பியுள்ளனர். மேலும் டெஸ்லா வாகனங்கள் மீதும் அதன் மையங்கள் மீதும் தாக்குதல்களை உள்ளூர் பயங்கரவாதம் என ட்ரம்ப் நிர்வாகம் அடையாளப்படுத்தி வருகின்றது. டெஸ்லா மீதான தாக்குதல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் குறைந்தது 3 நபர்கள் பெடரல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. யாழில் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியை சேர்ந்த தங்கராசா கோதை நாயகி என்ற 4 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கணவன் இறந்த பின்னர் குறித்த மூதாட்டி தனியாக வசித்து வந்துள்ளார். மகன் ஒருவர் தினமும் பின்னேரம் தாயின் வீட்டுக்கு சென்று தங்கிவிட்டு காலையில் தனது வீடு செல்வது வழமை. இந்நிலையில் கடந்த 20ஆம் திகதி மகனுக்கும் அவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனவிரக்தியடைந்த அவர் தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ மூட்டியுள்ளார். இதையடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழில் பட்டப்பின் டிப்ளோமாவை பயின்ற பௌத்த துறவி ஒருவர் பட்டம் பெற்றுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்று 39வது பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதில் முதலாவது அமர்வின் போது சன்னாஸ்கம இந்திரான தேரர் என்ற பெயருடைய பௌத்த துறவியே இந்த பட்டத்தை பெற்றுள்ளார். உயர் பட்ட படிப்புகள் பீடத்தினால் நடாத்தப்பட்ட தமிழில் பட்டப்பின் தகமை கற்கை நெறியை பூர்த்தி செய்து அவர் இந்த பட்டம் பெற்றுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவினால் சம்பிரதாயபூர்வமாக இவரது பட்டம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசு மாளிகையிலிருந்து வெகு விரைவில் கட்டாயம் வெளியேற நேரிடும் என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஹம்பகா மாவட்டத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் 20 நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கையை தந்தார். கடைசியில் நீதிமன்றத்தில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்நாடு மீது மக்கள் மீது அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரச மாளிகையிலிருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை கம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ச சம்பந்தப்பட்ட சில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பாக பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்புல்குட பகுதியில் பௌத்த விகாரைகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார்.